கிருஷ்ணாபுரம்ன்ற கிராமத்துல திவ்யா அப்படின்ற ஒரு பொண்ணு இருந்தா. அவ அப்பா பேரு மோகன். அவருக்கு உடம்பு சரியில்லாததுனால படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. ஒரு நாள் பக்கத்து வீட்டுல இருந்த சிவா ரங்கா ரெண்டு பேரும் மொட்டை மாடியில காத்தாடி விட்டுக்கிட்டு ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்ட மோகனுக்கு ரொம்ப தொந்தரவா இருந்தது. அவரு திவ்யாவை கூப்பிட்டு, அம்மா திவ்யா, அது யார் போடுற சத்தம்னு பாருமா, எனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கு அப்படின்னாரு. அதை கேட்ட திவ்யா உடனே பக்கத்து வீட்டுக்கு போய் மொட்டை மாடிக்கு ஏறி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும், இங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கிறீங்களா? பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் தொந்தரவா இருக்கு, நான் சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்களேன் அப்படின்னா. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும், நாங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரிதான் சத்தம் போடுவோம், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, என்னோட அப்பா உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு, அதனாலதான். உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற வழிய பாரு, எங்க கிட்ட வந்து கத்துனா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்க. திவ்யாவுக்கு கோவம் வந்து, இருங்க என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு அந்த நூலை புடிச்சான். டேய் ரங்கா, அந்த நூலை இழு, அவ அந்த நூலை பிச்சிருவா மாதிரி இருக்கு அப்படின்னா சிவா. அதை கேட்ட ரங்கா உடனே அந்த நூலை இழுத்தான். திவ்யா அதை இறுக்கமா புடிச்சிருந்தான். திடீர்னு கால் இடறி கீழே விழுந்துட்டா. அவ்வளவுதான், அவ அந்த பட்டத்து மேலே ரத்த வெள்ளத்துல விழுந்து இறந்து போயிடுறான். அதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் பயந்து போய், டேய் இந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு போல, நம்ம தான் இந்த விஷயத்த பண்ணோம்னு யாருக்கும் தெரியறதுக்குள்ள இங்க இருந்து ஓடிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடிடுறாங்க. மோகனுக்கு இந்த விஷயம் தெரியுது. அவர் இப்போ தனியா மாறிடுறாரு. அந்த காத்தாடி ஒரு பயங்கரமான பேயா மாறி ஊர் ஃபுல்லா தெரிஞ்சு ரங்கா வீட்டு கதவை தட்டுது. உடனே ரங்கா, இந்த சிவாவுக்கு வேற வேலை இல்லை, இந்த நேரத்துலதான் கதவை தட்டுவான் அப்படின்னு வெளிய போய் கதவை திறந்தான். அங்க அந்த காத்தாடி வீட்டுக்குள்ள வந்தது. அந்த காத்தாடிய அவன் பிடிக்க போனான். ஆனா அது பேயா மாறிடுச்சு. அத பார்த்து அவன் பயந்து அங்க இருந்து ஓடுனான். ஆனா அந்த பேய் நூலை விட்டு அவன் காலை கீழே தள்ளிடுது. உன் சாவு என் கையில தான், உன்னை யாரும் காப்பாத்த வர மாட்டாங்க, என்னை விட்டுரு, நான் பண்ணது தப்புதான், அதான் சொல்லிட்டேன்ல உன் சாவு என் கையில தான்னு அப்படின்னு அவன் கால்ல நூலை நல்லா கெட்டி அவனை வீட்டுல இருந்து ரோட்டுக்கு கொண்டு போச்சு.
அப்படியே அது நேரா சிவா வீட்டுக்கு போய் அவன் வீட்டு கதவையும் தட்டுச்சு. உடனே சிவா வெளியே வந்தான். பேய பார்த்து அங்க இருந்து ஓடுனான். ஆனா அவனையும் பிடிச்சு அவன் கால்லையும் நூலை கட்டிடுச்சு. அந்த பேய் அவங்க ரெண்டு பேரையும் தர தரன்னு இழுத்துட்டு போய் வானத்துல பறக்க ஆரம்பிச்சுது. உடனே அவங்க ரெண்டு பேரும், எங்களை விட்டுரு, நாங்க பண்ணது தப்புதான், எங்களை மன்னிச்சு விட்டுரு. ஆமா ஆமா, நாங்க பண்ணது தப்புதான், ஒத்துக்கிறோம், எங்களை விட்டுரு. சரி விட்டுறேன். ஐயோ அப்படி விட்டுறாத, நாங்க இறந்து போயிருவோம் கீழே விழுந்து. நீங்க மட்டும் அன்னைக்கு நான் சொன்னதை கேட்டிருந்தீங்கன்னா நானும் உயிரோட இருந்திருப்பேன், எங்க அப்பாவும் தனி ஆளா இருக்க மாட்டாரு. உங்களை நான் உயிரோட விடணுமா? ஆமா, நாங்க செஞ்சதும் தப்புதான், ஆனா ஒரு தடவை எங்களை மன்னிச்சு விட்டுடு. அப்படின்னா ஒரு நிபந்தனை இருக்கு, அந்த நிபந்தனையை நீங்க கேட்கணும். என்ன நிபந்தனையா இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு. உயிரோட இருக்கிற எங்க அப்பாவை எந்த குறையும் இல்லாம நல்லா நீங்க தான் கவனிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னு சொல்லுங்க, நானே உங்களை விட்டுறேன். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் உயிர் பயத்துல வேற வழி இல்லாம அதுகிட்ட, சரி உங்க அப்பாவை நாங்களே பாத்துக்கிறோம், எங்களை கீழே இறக்கி விட்டுருங்க. பேய் அவங்கள கீழே இறக்கி விட்டுச்சு. உடனே அவங்க ரெண்டு பேரும் நேரா திவ்யா வீட்டுக்கு போய் அவளோட அப்பாவை நல்லபடியா பாத்து.